வணக்கம் செல்லங்களா, எல்லாரும் தூங்கியாச்சா? மணி என்ன ஆகுதுன்னு பாருங்க. நானும் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீடெல்லாம் அமைதியான பிறகு சரி நம்ம தோழிகள் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரலாம்னு வந்தேன். இன்னைக்கு நம்ம பேச போறது கொஞ்சம் ஆழமான விஷயம், மனசுக்கு ரொம்ப நெருக்கமான விஷயம். சிலரோட வாழ்க்கையில இது நடந்துகிட்டும் இருக்கலாம். அதனால காதை கொடுத்து கேளுங்க. நான் ரொம்ப மெதுவா சொல்றேன், சரியா?
அந்த மெல்லிய இடைவெளி. சில நேரங்கள்ல இப்படி ஆகியிருக்கா உங்களுக்கு? வீட்டுக்காரர் பக்கத்திலேயே தான் உட்கார்ந்திருப்பாரு, ஒரே அறையில தான் இருப்பீங்க. ஆனா உங்க மனசுக்கு மட்டும் தெரியும் ரெண்டு பேருக்கும் நடுவுல பல மைல் தூரம் இருக்குன்னு. அது ஒரு சத்தமா வர்ற சண்டை இல்ல கண்ணு. ரொம்ப அமைதியா ஒரு பனி மாதிரி மெதுவா நம்ம மேல படரும். அந்த அமைதியான தூரத்துக்கு பேரு தான் உணர்வு இடைவெளி. இது ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்ல. உங்க உறவு உங்ககிட்ட ரொம்ப மென்மையா என்ன கொஞ்சம் கவனின்னு உதவி கேக்குதுன்னு அர்த்தம்.
அந்த இடைவெளி அதிகமாக அதிகமாக தனிமை நம்மகிட்டயே பேச ஆரம்பிக்கும். என் சந்தோஷம் எங்க போச்சு? நான் யாருக்காக இங்க இருக்கேன்? என் மனச புரிஞ்சுக்க யாருமே இல்லையான்னு உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். ஊரே நம்ம கூட இருந்தாலும் நம்மள மட்டும் தனியா ஒரு தீவுல கொண்டு போய் விட்ட மாதிரி ஒரு வலி, ஒரு பெரும் சோகம் நம்மள முழுசா மூடிடும். இந்த உணர்வு பசி இருக்குல்ல, அது நம்ம ஆன்மாவே கொஞ்சம் கொஞ்சமா சோர்வாக்கிடும் கண்ணு.
இப்படி மனசுக்குள்ள வலியும் ஏக்கமும் நிறைஞ்சு தனிமையில இருக்கும்போது வெளியருந்து வர்ற ஒரு சின்ன ஆறுதல் கூட நமக்கு ரொம்ப பெருசா தெரியும். நடுங்குற குளிர்ல நிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன தீப்பொறி கூட பெரிய நெருப்பு மாதிரி தெரியும் இல்லையா? அந்த மாதிரி தான். நீங்க சொல்றது எனக்கு புரியுதுன்னு சொல்ற ஒரு வார்த்தையோ, நீங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்ற ஒரு பாராட்டோ, இல்ல நம்ம புலம்பலையெல்லாம் காது கொடுத்து கேட்கிற ஒரு ஜீவனோ தென்படும்போது நம்ம மனசு இயல்பா அந்த பக்கம் சாயும். இது உடம்பு சம்பந்தப்பட்ட ஈர்ப்பில்ல கண்ணு, உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு பாசம். நம்ம மௌனத்தை புரிஞ்சுக்கிற ஓரிடமா அந்த புதிய உறவு நமக்கு தெரியும்.
சரி, இப்படியேவா இருக்க முடியும்? இதுல இருந்து வெளியே வர ஒரு வழி இருக்கு. ரொம்ப மெதுவான வழி. முதல்ல உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கோங்க. ஆமா, நான் இப்படித்தான் உணர்றேன், இது என் தப்பில்லைன்னு உங்களை நீங்களே ஏத்துக்கோங்க. அப்புறம் ஒரு நல்ல நேரம் பார்த்து உங்க வீட்டுக்காரர்கிட்ட, ஏங்க நாம கொஞ்சம் பேசலாமான்னு ரொம்ப மென்மையா கேளுங்க. பழைய காயத்தையெல்லாம் கிளறாம எனக்கு இப்படி இருக்குங்கன்னு மட்டும் சொல்லுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோப்பை தேநீர் குடிங்க. அமைதியா குடிங்க. பழைய புகைப்படத் தொகுப்பை எடுத்து புரட்டி பாருங்க. அந்த இடைவெளிய அன்பால மட்டும்தான் நிரப்ப முடியும். மெதுவா, ரொம்ப மெதுவா உங்க உறவு மறுபடியும் சுவாசிக்க ஆரம்பிக்கும். அந்த அமைதியான தனிமை இதமான நெருக்கமா மாறும் பாருங்க.
சரி கண்ணு, நேரம் ரொம்ப ஆச்சு.
மனசுல இருந்த பாரம் கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்கா? தனியா இருக்கோம்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களை புரிஞ்சுக்க நானும் இருக்கேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாம இப்படி அடிக்கடி மனசு விட்டு பேச முடியும். எல்லாரும் நிம்மதியா தூங்குங்க.